மூன்று மாவட்டங்கள்ல உள்ள எட்டு சட்டமன்ற தொகுதிகளைச் சேர்ந்த தலைமை கழக நிர்வாகிகள், பிற அணிகளில் உள்ள மாநில நிர்வாகிகள், மாவட்ட கழக நிர்வாகிகள், மாவட்டத்தில் உள்ள பகுதி, ஒன்றியம், நகரம், பேரூராட்சியைச் சேர்ந்த நிர்வாகிகள் எல்லாம் இன்னைக்கு சந்தித்து வர இருக்கின்ற இருபத்தி ஆறு தேர்தலுக்கு தயாராவதை குறித்து ஆலோசனை கூட்டங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். மற்றபடி நீங்க கேட்கலாம்.
சார், இப்ப வந்து நீங்க முந்தானத்து வந்து நீங்களும் மேடம் வந்து சசிகலா மேடமும் ஒரே நேரத்துல வந்து சந்திச்சிருக்கீங்க. இது ஒரு அரசியல்ல சேர்றதுக்கான ஒரு இதா எதிர்பார்க்கலாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு.
இல்ல, முன்னாள் அமைச்சர் நண்பர் வைத்திலிங்கம் அவர்களுக்கு சற்று உடல்நலக்குறைவு ஏற்பட்டதுனால நான் இங்க வந்திருந்தப்ப அதை திரு ரங்கசாமி அண்ணன் மூலம் தெரிந்து கொண்டதுனால நான் அன்றைக்கு வருகிறேன்னு சொல்லிட்டு போய் அவரை பார்த்தேன். பொதுவாக உங்களுக்கு தெரியும், அரசியல்ல உள்ளவங்க சந்திக்கிறப்ப அரசியலும் பேசுவோம். ஆனா நான் போனதே அவருடைய உடல் நலம் சம்பந்தமா விசாரிக்க தான், அதை தாண்டி ஒண்ணும் இல்லை.
அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒண்ணு சேர்றதுக்கான வாய்ப்பு உண்டு.
யாரு?
இல்ல, எடப்பாடி அடிக்கடி சொல்றாரு, நான் வந்து யாரையும் கூட்டணியில சேர்க்க மாட்டேன், உங்களை சேர்க்க மாட்டேங்கிறாரு, சசிகலாவை சேர்க்க மாட்டேன், ஓபிஎஸ் சேர்க்க மாட்டேன், மற்ற யார் வந்தாலும் சேர்த்துக்கிறேன்
ஏடிஎம்.
இல்ல இல்ல ஆஹ்
அப்படிங்கிறத சொல்றாரு. நீங்க ஒண்ணு இணையணும்னு நீங்க போராடிட்டு இருக்கீங்க கட்சி, நீங்க அதை எப்படி நீங்க பாக்குறீங்க? அவரோட கருத்தை எப்படி நீங்க பாக்குறீங்க?
இல்ல அதாவது திரு பன்னீர்செல்வம் அவர்களையும் எங்க சித்தியையும் கட்சியில இணைக்கிறத பத்தி பேசுறாரு. நாங்க அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், நாங்க அவங்களோட இணைய வேண்டும், பழனிசாமி தலைமையில இணைய வேண்டிய அவசியமே எங்களுக்கு கிடையாது. நான் சொல்வது எந்த போராட்டமும் பண்ணல. அம்மாவுடைய தொண்டர்கள் அவர்கள் ஓரணியில் திரண்டு தேசிய ஜனநாயக கூட்டணியை வலுப்படுத்துகின்ற விதமாக செயல்படுவதன் மூலம் செயல்பட்டால்தான் திமுக என்கிற தீய சக்தியையும் அந்த கூட்டணியும் வீழ்த்த முடியும் அப்படின்னு சொல்றேன். இன்றைக்கு இரட்டை இலை சின்னமும் அம்மாவின் கட்சியின் பெயரும் அந்த கட்டிடமும் பழனிசாமி இருக்கிறதுனால அது தொடர்ந்து தோல்விகளை சந்தித்து வருகின்ற இயக்கமாக பத்து முறை நடந்த தேர்தல் பழனிசாமி தலைமை பொறுப்புக்கு வந்த பிறகு அவர் ஆளுங்கட்சியாக இருந்த நான்கு ஆண்டுகள், இப்பொழுது நான்கு ஆண்டுகள்ல பத்து தொடர் தோல்விகளை சந்தித்து இரட்டை இலை மிகவும் பலவீனமாகி வருகிறது. அந்த கட்சி பலவீனமாகி வருவது என்பது எல்லோருக்கும் தெரிந்த உண்மை. அங்கு உள்ள நிர்வாகிகளும் தொண்டர்களும் இரட்டை இலை பழனிசாமிகிட்ட இருக்கு, அவர்கிட்ட பணபலம் இருக்குங்கிறதுனால அவருக்கு தொடர்ந்து காவடி தூக்கி வந்தீங்கன்னா இருபத்தி ஆறு தேர்தலுக்கு முன்பு பின்னால அந்த கட்சியையே பழனிசாமி இல்லாமல் செய்து விடுவார். தன் மீது வழக்குகள் வந்து விடக்கூடாதுங்கிற பயத்துக்காக அந்த மாபெரும் மக்கள் இயக்கத்தை சுயநலத்திற்காக கேடயமாக பயன்படுத்தி வருகிறார். கொடநாடு கொலை கொள்ளை வழக்கு முதல் அவர் நான்கு ஆண்டு ஆட்சிகள் அவருடைய தவறான நிர்வாகத்தால் ஊழல் முறைகேடுகள் ஏற்பட்டு அவர்கள் மீது எல்லாம் வழக்கு வந்து கொண்டிருக்கிறது. முன்னாள் அமைச்சர்கள் மேல தன் மீது வழக்கு வரக்கூடாது என்பதற்காக திமுகவிற்கு பயந்து கொண்டு திமுக பாராளுமன்ற தேர்தல் உட்பட இன்றைக்கு வெற்றி பெறுவதற்கு மறைமுகமாக இரட்டை இலையை பயன்படுத்தி வருகிறார். அதனால நீங்க எல்லாம் விழித்துக் கொள்ளவில்லை என்றால் உங்கள் மீது பெரிய பழி வரும். இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு நாங்கள் எல்லாம் சேர்ந்துதான் உங்களுக்காக நாங்கள் அதை மீட்டு தர வேண்டிய நிலைமை வரும். அதனால விழித்துக் கொள்ளுங்கன்னு சொல்றோம். அதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. அவர்கள் தேர்தலுக்கு முன்பே விளை விழித்துக் கொள்வதற்கான முகாந்திரங்கள் தெரிய வந்து இருக்கிறது. அதனால நல்ல செய்தி வரும் என்று அம்மாவின் தொண்டர்கள் எல்லோரும் நம்பிக்கை இருக்கும். அவ்வளவுதான்.
சார், இப்ப அவங்க கட்சியிலேயே
இதுல அவங்க வந்தாலும் வரலனாலும் நாங்க தேசிய ஜனநாயக கூட்டணியை தொடர போறோம், ஆஹ் திமுகவை எதிர்த்து போராட போறோம், வெற்றி பெறணுங்கிறதுக்காக எல்லா முயற்சிகளையும் செய்ய போறோம்.
மும்மொழி மும்மொழி கொள்கையை பத்தி நீங்க வந்து பிஜேபியில இருக்கீங்க, ஆதரவுல இருக்கீங்க.
அந்த மும்மொழி கொள்கை
மும்மொழி கொள்கை வந்து ஏத்துட்டு தமிழ்நாடு, நீங்க ஒரு தமிழனா நீங்க வந்து அதை எப்படி நீங்க பாத்துருக்கீங்க?
மும்மொழி கொள்கை வந்து அண்ணா இருந்திருந்தா ஏத்திருப்பாருன்னு சொன்னீங்க, எந்த அடிப்படையில அதை சொன்னீங்க?
எதுக்கு அதை நீங்க ஆதரவு கொடுக்குறீங்களா, எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்களா? ஆதரவு தெரிவிக்கிறீங்களா, எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்களா?
நான் ஏற்கனவே இத இந்த புத்தகத்தை நான் படிச்சிருக்கேன். ஆக்கி மூர்த்திங்கிறவரு அண்ணாவின் நேர்காணல்ங்கிற ஒரு புக்கை தொகுத்திருக்காங்க. ஏற்கனவே நான் படித்தது இல்லை, படித்தவர்கள் சொல்ல கேட்டதை நான் உள்வாங்கியிருக்கேன். அதை நான் அதன் அடிப்படையில தான் நான் என்ன நேற்று சொன்னேன்னு உங்களுக்கு தெரியும். அண்ணா, பேரறிஞர் அண்ணா என்கிற அந்த மாமனிதர், தொலைநோக்கு சிந்தனை உள்ளவர், உள்ளத்துல நடுநிலையாக உண்மையாக பேசக்கூடியவர். அவருடைய பேச்சுகளும் எழுத்துக்களும் காலங்காலத்திற்கு பொருந்தக்கூடியது. அது அவர் வாழ்ந்த காலத்திற்கு மாத்திரமல்ல, என்றென்றைக்கு பொருந்தக்கூடிய ஒரு தீர்க்கதரிசி அவர். அவர் சொ அவர் இன்றைக்கு இருந்திருந்தால் உறுதியாக இந்த கால சூழ்நிலையில மூன்றாவது ஒரு மொழி வேண்டும் என்பதை ஒத்துக்கொண்டிருப்பார் அப்படின்னு சொன்னேன். அதை நிறைய பேர் அந்த திமுகவிற்கு சாதகமானவர்கள் பல பேர் அதை வந்து எனக்கு எதிராக சோசியல் மீடியாவிலாம் சொன்னாங்க. நேற்று இரவு நான் எந்த புத்தகத்தில் படித்தேன் என்று மறந்திருந்தேனோ அந்த புத்தகத்தின் ஆசிரியர் நமது தஞ்சாவூரை சேர்ந்தவர். அந்த புத்தகத்தை தொகுத்து அந்த வெப்சைட்ல போட்டிருந்தார். நான் வெப்சைட்ல படிச்சிருக்கேன், இல்லை புக்கா படிச்சிருக்கேன். அது வந்து அந்த பேப்பர் ஏப்பா அந்த இன்னொரு அந்த புக்கு வந்து அறிஞர் அண்ணாவின் நேர்காணல், ஆக்கி மூர்த்தியோடைய புக்கு. அவர் வந்து அண்ணாவுடைய நேர்காணல்கள் எல்லாம் ரெண்டாயிரத்தி நாலுலேயே இது வெளிவந்த புத்தகம். மணிவாசக நூலகம், சென்னை, சிதம்பரம், சென்னை, டி நகர், மதுரை, கோயம்புத்தூர், திருச்சியில எல்லாம் அதுக்கு பிரான்ச் இருக்கு. நான் காமிக்கிறேன்.
இந்த புத்தகத்துல உள்ளத அதை வெப்சைட்ல அதை கொடுப்பேன், வெப்சைட்ல வந்ததை நான் பார்த்துருக்கேன். அதை பார்த்த என் நண்பரும் எனக்கு அனுப்பியிருக்காரு. அதன் அடிப்படையில தான் பேசினேன். இருந்தாலும் இது வந்து என்னன்னா, போஜனா அப்படிங்கிற ஒரு இதழுக்கு அண்ணா அவர்கள் முதல்வராக இருந்த பொழுது இருபது நாலு அறுபத்தி ஏழுல கொடுத்த ஒரு பேட்டி. இந்த புத்தகம் என்ன சிறப்புனா, ஆக்கி மூர்த்தி என்பவர் அண்ணாவின் தீவிர ஆதரவாளர். அண்ணா சம்பந்தப்பட்ட புத்தகங்களை எல்லாம் பேச்சுக்களை எல்லாம் அவர் வந்து தொகுத்து வழங்கியிருக்கார். அதுல மெயினா வந்து இது பேட்டிகள், அண்ணாவுடைய பேட்டிகள். அது அது வந்து இந்த புத்தகத்தை வந்து நான் காப்பி வேணா வாங்கி தரேன். ஒரே புத்தகம் தான் இருந்ததுனால அவரு திரு அவர் இவர் தான் உங்களுக்கு தான் தெரிஞ்சிருக்கும். ஆஹ் வி எஸ் ராமலிங்கம் அவருடைய சன் செம்பியன், வி எஸ் ராமலிங்கம் அவர்கள் இல்ல, அவர் பையன் செம்பியன் வந்து இதெல்லாம் தொகுத்து வழங்குறதுல நான் அதை பார்த்துட்டு அவரை கான்டாக்ட் பண்ணப்ப அவர் இந்த ஒரே புத்தகம் இருந்துச்சுன்னு எடுத்து கூடாது கால்முறை கொடுத்துட்டு போனார். அதுல வந்து இருபத்தி நாலாவது பக்கத்துல உள்ளதுதான் நான் இப்ப படிக்கிறேன். இருபத்தி நாலாவது பக்கத்தை காமிக்கிறேன். அண்ணா அவர்கள் சொல்லியிருக்காங்க. அந்த தலைப்பு என்னன்னா, ஒரே கட்சி ஆட்சி இந்தியாவுக்கு ஏற்றதல்லைங்கிற தலைப்புல அவர் போஜனா பத்திரிகைக்கு ஏப்ரல் இருபது அறுபத்தி ஏழுல கொடுத்த பேட்டியில மூன்று கோரிக்கைகள். தனி திராவிட நாடு கோரிக்கையை கைவிட்ட போதிலும் தன் மூன்று அடிப்படை கோரிக்கைகளை திமுக கைவிடவில்லைன்னு அண்ணா சொல்லியிருக்கார். எங்களுடைய மொழியும் கலாச்சாரமும் காப்பாற்றப்பட வேண்டும். இந்திய கூட்டாட்சிக்குள் எங்கள் மாநிலத்திற்குரிய அரசியல் உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும். ரெண்டு, எங்களுடைய பொருளாதார முன்னேற்றத்திற்கு உறுதிமொழி தேவை. தனி நாடாக பிரிந்தால்தான் இந்த பாதுகாப்பு கிடைக்கும் என முதலில் நினைத்தோம். ஆனால் சீன படையெடுப்பிற்கு பின்பு இந்தியாவின் ஒரு பகுதியாக செயல்படுவதன் அவசியத்தை உணர்ந்து கொண்டோம். அதனாலதான் தமிழ்நாடு தனித்தமிழ்நாடு அறிக்கையை விட்டதுல அது ஒரு காரணம். அதற்கு பிறகு தொடர்பு மொழிங்கிற பேர்ல அண்ணா அந்த கேள்வியில அவங்க கேள்விக்கு பதில் சொல்லியிருக்காரு. காலப்போக்கில் அனைத்து இந்தியாவிற்கும் ஒரு பொது தொடர்பு மொழி உருவாக வேண்டும். அதுவரை ஆங்கிலமே இணைப்பு மொழியாக நீடிக்க வேண்டும். பதினான்கு தேசிய மொழிகளுக்கும் சம மதிப்பு அளிக்கப்பட வேண்டும். காலப்போக்கில் அனைத்து இந்தியாவிற்கும் ஒரு பொது பொது தொடர்பு மொழி உருவாக வேண்டும் சொல்லியிருக்கார். இப்ப நல்லதுரை கூட என்ன என்ன கேட்டாருன்னா, அது அவருக்கு ஒண்ணு ஹிந்தின்னு சொல்ல, நானும் ஹிந்தின்னு சொல்லல. ஆனா உங்க நாம் அனைவருக்கும் என்ன ஒரு உண்மை தெரியும்னா, அனைத்து மாநிலங்களையும் எளிதாக நீங்க தொடர்பு கொள்ளணும்னா, அதாவது அனைத்து இந்தியாவிற்கும் ஒரு பொது தொடர்பு மொழி உருவாக வேண்டும் அண்ணாவே சொல்லியிருக்கார். யாரை நம்மெல்லாம் பின்பற்றுறோமோ, யார் பேரை சொல்லி கட்சி நடத்துறோமோ, யார் பேரை சொல்லி ஆட்சி நடத்துறோமோ, அண்ணா அன்றைக்கு இந்தியை எதிர்த்து போராடினார்.
அன்றைக்கு இந்தி மொழி திணிக்கப்பட்டப்போ போராடினாரு, மீண்டும் மொழி போரெல்லாம் சொல்றாங்களே, அண்ணா தீர்க்க தரிசனமாக அறுபத்தி ஏழு ஏப்ரல் இருபதாம் தேதியே ஒரு போஜனாங்கிற இதழுக்கு அளித்த பேட்டியில் சொன்னதை நான் தொகுக்கல, நான் சொல்லல, ஏற்கனவே தொகுத்து ஆக்கி மூர்த்தி என்பவர் யார் என்பது தெரியும், அதை வெளியிட்டவர்கள் யார் என்பதும் தெரியும். இதை வந்து வெப்சைட்ல வெளியிட்டவர்கள் உங்களுக்கு எல்லாம் நல்லா தெரியும். அது தஞ்சாவூர்ல சேர்ந்த வி எஸ் ராமலிங்கம், அவரும் அவருடைய மகன் செம்பியனும் தலைவராகவும் செயலாளராகவும் இருக்க அண்ணா பேரவை சார்பாக வந்தது. நீங்க வேணா அவரை அனுபவித்து கேட்டுக்கலாம். அவர்கிட்ட இந்த புக்கை வாங்கி படிச்சேன். இதுல வந்து அனைத்து இந்தியாவிற்கும் ஒரு பொது தொடர்பு மொழி வேண்டும்னா எந்த மொழி யதார்த்தமா ஒரு மொழியை நம்ம மூணாவது, இப்ப தமிழ் ஆங்கிலம் முக்கியம் அண்ணா சொல்லியிருக்காரு, நம்ம படிக்கிறோம். ஒரு தமிழனா நம்ம படிக்கிறோம். நீங்க கேட்ட கேள்விக்கு இந்தியா முழுவதும் நாம் சென்று வேலை பார்ப்பதற்கோ தொடர்பு மொழி ஒன்று இருப்பது ஒரு காலப்போக்கில் ஒரு தொடர்பு மொழி வேண்டும் என்பதை அன்று அண்ணா அன்றே உணர்ந்திருக்கிறார். கிட்டத்தட்ட அறுபது ஆண்டுகளுக்கு முன்பு சொன்ன அண்ணாவின் அந்த வார்த்தைகள் மெய்யாகின்ற சூழ்நிலை இன்றைக்கு உலகளாவிய உலக நாடுகளை தொடர்பு கொள்வதற்கு எப்படி ஆங்கிலம் பயன்படுகிறதோ, ஏன்னா நானே ஹிந்தி படிக்காததுனால எனக்கு ஆங்கிலம் தெரிஞ்சிருந்தோம். டெல்லியில எல்லாம் போயிருந்தப்ப நான் ஏதோ ஒரு கடைக்கு போறப்ப நான் அதுல பட்ட கஷ்டங்கள் தெரியும், எத்தனையோ பேருக்கு தெரியும். அங்க தமிழ்நாட்டை விட்டு நாங்க வெளில போக மாட்டோம், இங்கதான் இருப்போம்னு முடிவு எடுத்தவங்கள மூன்றாவது மொழி தேவையில்லை. கேளுங்க, காலப்போக்கில் அனைத்து இந்தியாவிற்கும் ஒரு ஒரு பொது தொடர்பு மொழி உருவாக வேண்டும் சொல்றார். அவர் எதை சொன்னாருன்னு தெரியாது. எது எளிதான ஒரு தொடர்பு மொழியை அதை நம்ம படிச்சா, ஒரு மொழியை படிச்சா மூணாவது படிச்சா இந்தியா முழுவதும் தொடர்பு கொண்ட மொழியை நான் அதை எப்படி பாக்குறேன்னா, அண்ணா அதை ஹிந்தின்னு சொல்லலை. ஏன்னா நீங்க அதுக்கு ஒரு வாக்குவாதத்துக்கு வருவீங்க. இப்ப எங்க மாணவர் அடிச்சார் கூட அது அண்ணா அதை சொல்லலன்னு வக்கீலா சொன்னாரு. நீங்க இன்பிட்வீன் லைன்லாம் பேசாதீங்க. அவர் வந்து டைரக்டா சொல்லல, அண்ணா வந்து கோடிட்டு காமிச்சிருக்கார். தமிழ்நாட்டில் வசிப்பவர்களுக்கு, அண்ணாவின் கொள்கைகளை பின்பற்றக்கூடியவர்களுக்கு, நாம் திராவிடன் என்று சொல்லிக் கொள்பவர்களுக்கு இன்றைக்கு மூன்றாவது மொழி சொல்வதே பெரிய குற்றம். நீங்க கூட என்ன கேட்டீங்க, ஒரு தமிழனா ஏத்து தமிழனா எஸ், ஒரு தமிழனா நான் ஏத்துக்கிறேன். நான் பெரிதும் மதிக்கின்ற பேரறிஞர் அண்ணா காலப்போக்கில் அனைத்து இந்தியாவிற்கும் ஒரு பொது தொடர்பு மொழி உருவாக வேண்டும் என்று சொல்லியது இந்த புத்தகத்தில் வந்திருப்பது ஒரு தொகுப்பு. இது தொகுப்பாளருடைய கிரெடிபிலிட்டியை நீங்க செக் பண்ணிக்கலாம், இந்த தொகுப்பையும் செக் பண்ணிக்கலாம். சரிதானே கேக்குறீங்க? இப்ப தமிழ்நாடு அரசு பள்ளிகள்ல தான் ரெண்டு மொழி இருக்கு. நீங்க விரும்புறீங்களோ இல்லையோ, மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல படிக்கிறவங்களுக்கு மூணாவது மொழி ஏ ஹிந்தியே படிக்கிறாங்க. சிபிஎஸ்சி போர்டுல ஹிந்தி இருக்கு. எங்க ஒரே இடத்துல இல்லைன்னா ஹிந்தி வந்து ஹிந்தியோ மூன்றாவது மொழியோ இல்லாதது அரசு பள்ளிகள்ல. ஸ்டேட் பள்ளியில யார் படிக்கிறா? ஏழை எளிய மக்கள், அடித்தட்டு மக்கள் தான். அப்பர் கிளாஸ், மிடில் கிளாஸ் எல்லாம் மற்ற ஸ்கூல்ல படிச்சிருவாங்க. இந்த பாவம் இந்த அரசு பள்ளிகள்ல படிக்கிற மாணவர்கள், குறிப்பா ஏழை எளிய மாணவர்கள், தின கூல கூலி தொழிலாளர்களுடைய பிள்ளைங்க. நான் தமிழ்நாடு ஃபுல்லா டிராவல் பண்றவன். போற இடங்கள்ல இன்னைக்கு இங்க இருந்தா நேற்று திருநெல்வேலியில இருக்கோம். போற இடங்கள்ல கார்லயே போவேன், நான் பிளைட்ல கூட போக மாட்டேன். நிறுத்தி கேட்டப்ப இதுவரை ஒரு நூறு பேர், ஒரு காரணத்துக்கு நூறு பேர் கேட்டிருந்தேன்னா எனக்கு தெரிந்து எண்பத்தி ஐந்து பேர் ஜாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டு ரோட்ல சந்திக்கிற தினக்கூலிகள் எங்க பிள்ளைக்கு மூணாவது மொழி படிக்கிறதுல என்னங்க தப்பு இருக்கு? அவங்க என்ன ஜாதின்னு தெரியாது, என்ன மதம்னு தெரியாது, ஆனா நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள். இன்னும் சொல்ல போனா நம்ம மாதிரி திராவிடர்கள். எங்க திருநெல்வேலி பக்கத்துல நான் போறப்ப நீ கேட்கிறேன், எங்க டிராவல் பண்றப்ப நீடாமங்கலம் பக்கத்துல கேட்கிறோம். அங்க உள்ளவர் சொல்றாரு, விவசாய கூலிகளாக இன்றைக்கு பீகார்ல இருந்தே வந்து இங்க இருக்காங்க, நம்ம அவங்க மொழியை கத்துக்கிறதுனால என்ன தப்பு இருக்குன்னு கேட்கிறாங்க. நான் இது சொல்றது யதார்த்தம். நான் ஒன்றும் பிஜேபி கூட்டணியில இல்லைன்னா இன்னும் ஸ்ட்ராங்கா இதுக்காக பேசியிருப்பேன். இன்னும் நான் பெரிதும் மதிக்கிற பேருங்கிற அண்ணா அவர்கள், நான் அவர் சொல்லியதை அவருடைய பேட்டியையோ எழுதியதையோ ஏற்கனவே உள்வாங்கியதை எனக்கு எங்கேயும் தெரியாம நேற்று நான் மன்னார்குடியில சொந்த ஊர்ல மீடியால என்னை மீறி சொன்னேன். அதற்கு நான் பேசியதோட நேரம் என்னை தாக்கி பல பேர் சோசியல் மீடியால வந்ததோ, இதை யார் எனக்கு சொன்னாரோ அவரே எனக்கு வெப்சைட்ல அனுப்பி இந்த இவங்க இந்த அட்ரஸ்ல தான் சார் அந்த புத்தகம் இருக்கணும்னாரு. நீ கால்முறை ஒன்பது மணிக்கெல்லாம் மாவட்ட செயலர் ராஜேஸ்வரன் அவர் செம்பியனை போய் சந்தித்தது, அவரே வந்து அந்த புத்தகத்தை கொடுத்தார். இது இதுல இதுல நான் தமிழன் தமிழனா இருந்துட்டு மொழி திணிப்பே இதுல கிடையாது. அரசின் கல்விக் கொள்கை அது. மூன்றாவது ஒரு மொழி தாய்மொழி அவசியம் படிக்கணும்னு சொல்றாங்க. அவர் சொல்றது தாய்மொழியை படிங்க, ஆங்கிலத்தை படிங்க, மூன்றாவதாக ஒரு மொழியை படிங்க. அது நம்ம பொறுத்த வரைக்கும் அது ஹிந்தியா இருந்தா இந்தியா ஃபுல்லா தொடர்பு மொழியாக இருப்பதற்கு பயனாக இருக்குன்னு நாங்க சொல்றேன். இதை நீங்க மறுப்பது ஏற்றுக்கொள்வது உங்களுடைய சொந்த கருத்து. ஆனா அண்ணா அவர்கள் காலப்போக்கில் அனைத்து இந்தியாவிற்கும் ஒரு இணைப்பு மொழி தேவை என்பதை கிளியரா சொல்லியிருக்காங்க. அதனால அண்ணாவின் பேரை சொல்லி யாரையும் ஏமாற்ற முடியாதுங்கிறத ஒரு பொது தொடர்பு மொழின்னே சொல்றாரு. ஒரு பொது தொடர்பு மொழி உருவாக வேண்டுங்கிறாரு. அவர் வேணா ஹிந்தியை சொல்லிடலன்னு சொல்லலாம். ஆனா நான் என்ன உணர்றேன்னா, எல்லா மாநிலத்துக்கும் எளிதா தொடர்பு கொள்றது ஒரு மூணாவது மொழி ஈஸியா படிச்சீங்கன்னா ஈஸியஸ்ட் is Hindi.
ஆனா நீங்க